திருமணத்துக்கு ஒத்துக்கிட்ட முத்துவை அசிங்கப்படுத்துகிற அருண் இந்த மாதிரி இப்போது Siragadikka Aasai சீரியலிருந்து பரபரப்பான ஒரு ப்ரோமோ ஒன்று வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ ரோஹிணி ஸ்ருதியோட அம்மா கிட்ட பணம் வாங்கியிருக்கிறாங்க. அது எப்போ பூகம்பமாக வெடிக்கும் அப்படிங்கிறது இந்த சீரியலில் தெரியல. இதுக்கிடையில் முத்து தன்னுடைய மனசு மாறி சீதா அருணோட திருமணத்துக்கு மனசார ஒத்துக்கிறாரு. முத்துவோட மாற்றத்தை பார்த்து மீனா அண்ட் அவங்களுடைய அம்மா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அண்ணாமலையும் முத்துவோட மாற்றத்தை பார்த்து பெருமைப்படுறாரு. அண்ட் நாளை எபிசோடுக்கான ப்ரோமோவில் அருண் சீதாவோட வீட்டுக்கு பெண் கேட்டு வராரு. வீட்டுக்கு வந்த அருண் முத்துவை அசிங்கப்படுத்துகிற வகையில் பேசுகிறாரு. என்னோட கல்யாணம் எப்பயோ நடக்க வேண்டியது, தேவையில்லாமல் இவ்வளோ தூரம் இழுக்க வேண்டியதாக போயிடுச்சு. திருமணத்துக்கு உயரிய அதிகாரிகள் எல்லாருமே வருவாங்க, அங்கே யாரும் மது அருந்திட்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முத்துவை கலாய்க்கிற வகையில் அருண் வந்துட்டு சொல்லிடுறாரு. ஸோ இப்படியான ஒரு ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ இதனால் சி அருண் சீதாவோட திருமணம் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. ஸோ அதில் என்ன பிரச்சனை வருமோ, அண்ட் அந்த திருமணத்துக்கு அப்புறமா முத்து அண்ட் அருணுக்கும் இடையில இந்த ப்ராப்ளம் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்குமா, இல்லை ரெண்டு பேருமே மனசு மாறுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.